Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம். பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த உலகத்துல போராட்டம் இல்லை என்று பைபிள்ல எந்த இடத்திலும் எழுதப்படவில்லை. நீதிமானுக்கு அநேக துன்பங்கள் வரும் என்று பைபிள் ரொம்ப அருமையா பேசிக் கொண்டிருக்கிறது. போராட்டங்கள் எதுக்காக வந்து கொண்டிருக்கிறது, எது நிமித்தம் வந்து கொண்டிருக்கிறது என்று அது நம்ம நன்றாக புரிய ஞானம் நம்மளுக்குள்ள வர வேண்டும். இன்னைக்கு போராட்டம் நிமித்தம் தேவனை விட்டு பின்வாங்கி கொண்டிருக்கிறாங்க, விசுவாசத்துல தள்ளாடி கொண்டிருக்கிறாங்க. சாத்தான் உங்க குடும்பத்துல, சமுதாயத்துல, உங்க வேலையில நிறைய குழப்பங்கள், நிறைய பிரச்சனைகளை அவன் கொண்டு வருவான். அது நீங்கள் அந்த பிரச்சனையை பார்க்க கூடாது. நீ கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த வேலையை செய்கிற பிள்ளைகளாக நம்ம இருக்க வேண்டும். எதுக்காக பிரச்சனைகள் வரும் என்றால், நீ தேவனுடைய ஊழியத்தை செய்யாதபடிக்கு அநேக சாத்தான் உங்க குடும்பத்துல உனக்குள்ள பிரச்சனைகளை கொண்டு வருவான். சில நிமிஷம் அது எதுக்காக அந்த பிரச்சனை வந்தது நீ யோசித்து பார்த்தால் உனக்கே புரியாது. ஐயோ, இவங்ககிட்ட நான் நல்லா தான் பேசி கொண்டிருந்தேன், இவங்ககிட்ட நான் நல்லா தான் இருந்தேன், ஏன் எந்த நிமித்தம் இந்த சண்டைகள், இந்த மன குழப்பங்கள் வந்தது என்று ஒரு நிமிஷம் நம்ம யோசித்து பார்த்தால் மட்டும் போதும், கர்த்தர் அந்த இடத்திலிருந்து நம்மளுக்கு ஒரு விடுதலை கொடுக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்கனாக்கா, கொஞ்சம் பேர் வந்து தேவனை விட்டு பின்வாங்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. யோபுக்கு வந்த பிரச்சனைகள், நிந்தைகள் எல்லாமே வந்தது. ஆனாலும் அவன் தேவனை விட்டு பின்வாங்கி போல, விசுவாசத்துல தள்ளாடல. என்ன நடந்தாலும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று அவன் தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிற மகனாக அவன் காணப்பட்டு கொண்டிருந்தான். நம்மளுடைய குறைகள், நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே மனுஷன் மேலே வைக்கக்கூடாது. தேவன்கிட்ட வந்து சொல்ல வேண்டும். எந்த மாதிரி பிரச்சனைனா இருக்கட்டும், எந்த மாதிரி நிந்தைகளானா இருக்கட்டும், தேவன்கிட்ட பேசுகிற மகளாக மகனாக இருந்தால் என் தேவன் எல்லாவற்றிலிருந்து உனக்கு விடுதலை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த நேரத்துல இந்த வார்த்தையோடு உன்னோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த உலகத்துல கண்டிப்பாக போராட்டங்கள் உண்டு. போராட்டங்கள் இல்லாத வாழ்க்கை இல்லவே இல்லை. போராட்டங்களை பார்க்காதீங்க, ஆண்டவரை பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.